என்னை ஏசி ஏசி பேசி பேசி என் குடும்பத்தை பற்றி பேசி, என் பெண்ணு பிள்ளைகளை பற்றி பேசி, என் குழந்தை குட்டிகளை பற்றி பேசி, என் தோழர்களை பற்றி பேசி, என்னை இழித்து பழித்து இவ்வளவும் ஆகியும் நான் உங்களால் இன்றைக்கு போற்றப்படுகிறேன், புகழப்படுகிறேன், வரவேற்கப்படுகிறேன் என்றால் அதற்கு காரணம், ஒரு செடியின் கீழே மரத்தை கொட்டுவார்கள், ஒரு மரத்தின் கீழே மாட்டி சாணத்தை கொட்டுவார்கள். அது இழிவான பொருள்தான். ஆனால் அந்த மாற்றி சாணம், மரம் இவைகளெல்லாம் எருவாகி அந்த மரத்தை, செடியை, கொடியை வளர்க்கும். அதை போல என் மீது கொட்டப்படுகின்ற மரமானாலும் சாணமானாலும் இழிவான மொழிகளானாலும் அவைகளெல்லாம் எருக்களாகி என்னை இன்றைக்கு வளர்த்துக் கொண்டிருக்கின்றன என்பதை நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிரிகளே, மாற்றுக் கட்சி நண்பர்களே, நன்றாக திட்டுங்கள், அவைகளை நான் எருவாக்கிக் கொள்ளுகின்றேன். நன்றாக வசைபாடுங்கள், நான் அவைகள் என்னை வளர்ப்பதற்கு ஏற்ற உரமாக ஆக்கிக் கொள்ளுகின்றேன் என்றுதான் நான் அவர்களுக்கு சொல்ல வேண்டும்.